லோக்சபா தேர்தலில் மதிமுகவுக்கு ஒரே ஒரு தொகுதியை தான் திமுக ஒதுக்கி இருந்தது. அந்த ஒன்றுல கூட உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படின்ற மாதிரியும் நிர்பந்தமா வச்சிருந்தாங்க. நம்ம திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாஜகவோட கூடிய விரைவில் இணைய இருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருது. மீண்டும் மாநிலங்களவை எம்பி ஆகிறாரா வைகோ? அது மட்டும் இல்லாம பாஜக வீசிய வலையில தற்பொழுது மதிமுக சிக்கியிருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. இது அரசியல் வட்டாரங்கள்ல பிரபலமா பேசப்பட்டு வருது. என்ன நடந்தது, என்ன விவரம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்னன்னா, மதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் தான் வைகோ அவர்கள். இவர் வந்துட்டு திரும்பவும் மாநிலங்களவை எம்பி ஆகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் மற்றொரு பக்கம் அரசியல் வட்டாரத்திலும் பிரபலமா பேசப்படுது. இதற்கு காரணம் என்ன, இதுக்கு பின்னணி என்ன நடந்தது அப்படின்றத இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ஏற்கனவே வந்துட்டு அப்படி வைகோ அவர்கள் எம்பியாகவும் இருந்திருந்தாரு. அவருடைய அதாவது அவருடைய ஏற்கனவே கூட்டணி திமுகவினுடைய கூட்டணியில இருந்து அப்படியே வந்துட்டு அவருடைய பதவி தொடர்ந்துட்டு இருந்துச்சு. அப்படிதான் பார்த்தீங்கன்னா சமீபமா தான் வந்துட்டு இவருடைய எம்பி பதவியும் வந்து நிறைவடைஞ்சிருந்தது. இப்போ திமுக சார்பில் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு மாதிரி கமலஹாசன் அவர்களும் வந்து போட்டிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் பாஜக வீசிய வலையில தற்பொழுது மதிமுக சிக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. அதாவது மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ திரும்ப வந்துட்டு எம்பி ஆகிறாரு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு முக்கிய காரணமே மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராகி திமுகவுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சொல்லப்படுது. அதாவது திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய மதிமுக தற்பொழுது பாத்தீங்கன்னா அதிருப்தியில இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அவங்களுக்கு சீட்டு ஒதுக்கலாம் அப்படின்ற காரணங்களும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கக்கூடிய நிலையில தான் பாஜகவோ தமிழகத்துல என்டிஏ கூட்டணி ஆட்சி என தெரிவித்தும் வராங்க. தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை அப்படின்ற மாதிரியும் அவங்க இது வரைக்கும் அறிவிக்கணும் அப்படின்னும், ஆனா மாறாக கூட்டணி கட்சியில இருப்பவங்க அறிவிக்கிறாங்க. இதுல இருந்து தான் அதிமுக பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி திமுகவினர் தொடர்ந்து பலரும் விமர்சனமும் செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அப்படின்னு பாஜக சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம அமைதியாக இருப்பதுதான் அதிமுகவுக்கு ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு விமர்சனங்களும் வந்துட்டு தொடர்ந்து எழுந்துட்டு இருக்கு. இதனாலதான் அதிமுக பாஜக கூட்டணியில நிச்சயம் விரிசல் விடும் அப்படின்னு திமுக சொல்லி வராங்க. சோ திமுகவினர் பலரும் வந்துட்டு இந்த கூட்டணி அமைஞ்சதுல இருந்தே வந்து அவங்க விமர்சனம் வைக்கிறது இதுதான். இது வந்துட்டு கூட்டணி ஆட்சி அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா எடப்பாடி அவர்கள் பாஜகவோட கூட்டணி இருக்க மாட்டாரு, கண்டிப்பா பிரியணும் அப்படின்ற ஒரு முடிவை அவர் எடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா அதே வேளையில திமுக கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் அந்த கூட்ட கலைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. பாஜக ஒரு தகவலும் தெரிவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும், அதாவது மத்திய அமைச்சர் எல் முருகனும் திமுக கூட்டணியில் இருக்கும் ஒரு கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரோம் அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு ஏற்கனவே சமீபத்துல பேசும்பொழுது சொல்லியிருந்தாரு. அதாவது சமீபத்துல ஒரு பிரஸ் மீட் நடந்தது, அதுல அவர் சொல்லியிருந்தாரு, அதாவது நம்ம நம்ம திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாஜகவோட கூடிய விரைவில் இணைய இருக்கு, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருது.
ஏற்கனவே ஒரு அதாவது கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி அப்படி பாஜகவுல கூட்டணியில இருந்த ஒரு கட்சி தான் அவங்க. அவர் ஒரு நல்ல நபரும் கூட அப்படின்ற மாதிரியும், அவர் என்னுடைய சகோதரர் போல நான் அவர்கிட்டயும் பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. சோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி இவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. அதாவது கூட்டணியை பொறுத்த வரையில பாத்தீங்கன்னா திருமாவளவன் தெளிவா இருக்காரு, அவர் திமுகவுடன் தான் வந்து தொடர்ந்து தொடர்வாரு அப்படின்ற மாதிரியும், பாஜக பாமக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணியில விசிகா எப்போதும் வந்துட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இதனால யார் வந்துட்டு எல்முருகனிடம் கேட்டபோது நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி வரோம், கட்சியானது அதாவது வாஜ்பாய் காலத்துல இருந்தே எங்களுடன் கூட்டணியில இருந்ததுதான் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன குழுவையும் வந்து கொடுத்திருந்தாரு. அதை வச்சு கூட்டி கழிக்கு பார்க்கும்போது நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, அதாவது அது வந்து மதிமுக தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் வந்து தெரிவிக்கிறாங்க. உண்மையிலேயே மதிமுகவுடன் பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதா அப்படின்னு கேட்டா தெரியல, இது ஒரு கன்ஃபார்மான ஸ்டேட்மெண்ட்டும் கிடையாது. ஆனாலும் அரசியல் வட்டாரங்கள்ல அதாவது எல்முருகன் அவர்கள் பேசினதையும் வந்து வச்சு பார்க்கும்போது இதுவாதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கணிப்பும் சொல்லப்படுது. ஆனா திமுகவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், விசிகா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மாமக மற்றும் இந்திய முஸ்லீம் லீக் மற்றும் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பே இல்லை. சோ இவங்க எல்லாருமே ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மதிமுகவுக்கு தொடர்ந்து அதிருப்தியும் வந்துட்டு அந்த கட்சியில ஏற்பட்டு வருது அப்படின்னும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் தனி சின்னத்துல போட்டியிட மதிமுக விரும்பியது. அப்படின்னா நாலு தொகுதிகள் தான் ஒதுக்க முடியும் அப்படின்னா உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டா ஆறு தொகுதிகள் ஒதுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் திமுக சொன்னதாகவும் சொல்லப்படுது. இதை அடுத்துதான் ஆறு தொகுதிகளை வாங்கிக்கிட்டு உதயசூரியன் சின்னத்துல கட்சியினரை போட்டியிட வச்சாரு வைகோ அவர்கள். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் லோக்சபா தேர்தலில் மதிமுகவுக்கு ஒரே ஒரு தொகுதியை தான் திமுக ஒதுக்கி இருந்தது. அந்த ஒன்றுல கூட உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படின்ற மாதிரியும் நிர்பந்தமா வச்சிருந்தாங்க. இதை வந்துட்டு மதிமுகவினர் பலரும் வந்து ஏற்கல அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதுவும் முக்கியமா துரை வைகோ அவர்கள் நிறைய இடங்கள்ல ரொம்பவே ஆவேசமா பேசியிருந்தாரு. எங்களுடைய சின்னத்துலதான் நாங்க போட்டியிடுவோம் அப்படின்ற மாதிரியும் தொடர்ந்து அவங்க அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னும், அதாவது அவங்களுடைய சின்னங்கள்லயே வந்து அவங்களால போட்டியிட முடியல, அடையாளமே போகுது அப்படின்ற மாதிரி கருதுறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக வந்துட்டு அப்படி திமுகவினுடைய கூட்டணியில இருந்து பிரிஞ்சு அப்படி பாஜகவுடைய கூட்டணிக்கு செல்ல நிறையவே வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தொடர்ந்தும் சொல்றாங்க. ஆனா எந்த விதமான ஒரு கன்ஃபார்மான ஸ்டேட்மெண்ட்டும் கிடையாது.